ஸோ ஹாய் வியூஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குரோம்பேட்டில் இருக்கக்கூடிய ஈஸ்ட் சைடில் வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய குமரகுன்றம் முருகன் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த குமரகுன்றம் சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே வந்து ஞாபகம் வர்றது முருகன் டெம்பிள் தான். ஸோ அங்கே போயிட்டு நம்ம இந்த முருகன் டெம்பிளை வந்து பார்க்காம வந்து இருக்க முடியாது. ஸோ இன்றைக்கான இந்த வீடியோவில் இந்த கோவிலை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசியில் இந்த வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகரை நம்ம வந்து தரிசனம் பண்ணணும்னா ஒன் டுவெண்ட்டி படிக்கட்டு வந்து மேலே ஏறி போயிட்டு தான் நம்ம வந்து தரிசனம் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு குட்டி மலை தான். ஸோ அது மேலே நம்ம வந்து ஏறி போயிட்டு கூட நம்ம வந்து இந்த சுவாமி வந்து தரிசனம் பண்ண முடியும். ஸோ இந்த கோயில் உள்ள வந்து ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரு ஆயிடலாம். ஸோ ரொம்ப நேரம் வந்து வெளியிலே பேச வேணாம். இப்போலாம் வந்து ரொம்ப வெயில் அடிக்குது கைஸ். இங்கே பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே வந்து ஸ்டார்டிங்கே வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனதுனாலே வந்து படிக்கட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. காஞ்சி மகா பெரியவருடைய அருள்வாக்குப்படி தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கோவில் கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு வேலை வச்சு தான் வந்து கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, வழிபட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து இங்கே வந்து ஒரு முருகர் கோவிலையே வந்து கட்டினாங்க. ஸோ இந்த படிக்கட்டு மேலே நம்ம வந்து ஏறத்துக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு விநாயகர் சன்னதி வந்து வச்சுருக்காங்க, குட்டியாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த விநாயகர் கோ சன்னதியோட கருவறை. ஸோ இந்த விநாயகர் சன்னதிக்கு அப்படியே பின்புறமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நவகிரகங்களுடைய சன்னதியுமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே அதுக்கும் பக்கத்தில் வந்து ஒரு சன்னதி வந்து இருக்குது. ஸோ இந்த சன்னதி யாருடையதுன்னு வந்து பார்த்திங்கன்னா காளியோடைய சன்னதி. எஸ், இங்கே வந்து அப்படியே வந்து சூப்பராக வந்து ஒரு ஆலயம் மாதிரி வந்து அமைச்சிருக்காங்க. எஸ், அதுக்கும் பக்கத்தில் தான் வந்து இந்த நவகிரக சன்னதி வந்து இருக்குது. நம்ம வந்து ஒரு வாட்டி சுற்றி வந்துடுவோம். ஆல்சோ இங்கே வந்து இடும்பனுக்குமே வந்து ஒரு தனியாக வந்து ஒரு சன்னதியுமே வந்து இருக்குது. அதை நான் வந்து உங்களுக்கு அப்புறமா வந்து காட்டுறேன். எஸ், சுற்றி வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து படிக்கட்டு வந்து மேலே ஏற வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இங்கே வந்து இங்கே ஒரு வேலை இருக்குல்ல பார்த்தீங்களா, இந்த வேலை வந்து நம்ம வந்து வணங்கிட்டு தான் நம்ம வந்து மேலே ஏறத்துக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஆல்சோ வந்து ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இங்கே படிக்கட்டில் எல்லாமே வந்து மேலே வந்து அந்த சூடம் ஏற்றுறேன்னு வந்து நிறைய பேர் வேண்டிட்டு வந்துடுவாங்க. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, மழை பெஞ்சால் வந்து ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் எல்லாமே வந்து வழுக்குது. அதனால் வந்து நிறைய பேர் வந்து வழுக்கி விழறாங்க. ஸோ அது மாதிரி வந்து பண்ண வந்து கூடாது. ஸோ பட் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. ஆனால் இங்கே வந்து விளக்கு வைக்கிறது வந்து பிரச்சனை கிடையாது. பட் வெறுமனே வந்து சூடம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து பிரச்சனையே. ஆல்சோ இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில செவுரு எல்லாமே வந்து அந்த டஸ்ட்டு வந்து ஃபார்ம் ஆயிடுது. ஸோ அப்படியே நம்ம வந்து பேசிக்கிட்டே வந்தாச்சு. இது வந்து
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு வந்து தனியாக ஒரு ஆலயம் வந்து அமைச்சிருக்காங்க.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே என்ட்ரு ஆயிடலாம்.
அப்படியே உள்ளே நுழைஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்கு தான் வந்து சன்னதி வந்து இருக்குது. ஸோ சிவனை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நந்தி தேவர் வந்து இருக்குது இருக்கார். அவருக்கு பின்னாடி வந்து அந்த பலிபீடம் வந்து இருக்குது. இங்க பாருங்க guys. அதுக்கு பக்கத்தில் வந்து அம்பாளுடைய சன்னதியுமே வந்து இருக்குது. எஸ், செம்ம அலங்காரம் கைஸ் அம்மனுக்கு. அப்படியே சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சன்னதியுமே வந்து இருக்குது. ஸோ சிவன் சன்னதி சன்னதிக்கு வந்து நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ரைட் சைடில் வந்து அம்மனுடைய சன்னதியை வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்கள தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வந்து சிவனை தரிசனம் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம வந்து கோவிலுடைய கருவறையை வந்து சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த சிவனுடைய சன்னதி பின்னாடி வந்து இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேர்வ் டிசைனில் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த சர்க்கிள் ஷேப்பில் வந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து சூப்பராக இருக்குது கைஸ். ஸோ இந்த கோவிலில் மட்டும்தான் இப்படி அமைச்சிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா தான் கிடையாது. ஏற்கனவே நம்ம வந்து இன்னொன்று ஒரு கோவில் கூட நம்ம வந்து போயிருக்கோம். இந்த மாதிரி இந்த மாதிரி கூட வந்து இருந்திருக்கு. ஸோ அது வந்து ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்குது. ஸோ அந்த கோவில் கூட நம்ம சேனலில் வந்து போட்டிருப்பேன். பட் என்ன கோவில் தான் மறந்துச்சு. ஸோ இங்கே வந்து நடராஜருக்கு வந்து ஒரு சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. எஸ், ஆல்சோ இங்கே வந்து ஐயப்பனுக்குமே வந்து ஒரு சிலை வந்து வச்சுருக்காங்க. ஸோ சிலைனா வந்து அந்த உற்சவர் மாதிரி வந்து வச்சுருக்காங்க. எஸ், ஸோ நடராஜருக்குமே வந்து உற்சவர் தான் வந்து வச்சுருக்காங்க. ஐயப்பனுக்குமே வந்து உற்சவர் தான் வந்து வச்சுருக்காங்க. சிலை வந்து இல்லை. ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவனும் பார்வதியும் வந்து அமர்ந்த நிலையில் வந்து உற்சவர் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே விநாயகர், அப்புறமா வந்து அதுக்கு பக்கத்தில் வந்து முருகர், அவருக்கு வள்ளி தெய்வ யானை கூட வந்து இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து உற்சவர் தான் வந்து வச்சுருக்காங்க இங்கே. எஸ், நம்ம வந்து வெளியில் வந்தாச்சு. சிவனை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து மேலே நம்ம வந்து ஏற போகிறோம். ஸோ இன்னும் கொஞ்சம் படிக்கட்டு ஏறினாலே வந்து முருகருடைய சன்னதி வந்து வந்துடும். எஸ்.
ஸோ இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம சூப்பரான ஒரு விஷயம் வந்து இருக்குது. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, எல்லா முருகர் கோவிலுமே வந்து பார்த்திங்கன்னா முருகர் கோவில்லையே வந்து அவருடைய சன்னதிக்கு முன்னாடி மயில் வாகனம் தானே வந்து இருக்கும். அவருடைய ச அவருடைய வாகனமே வந்து மயில் வாகனம் தானே. ஸோ அப்போ மயிலுடைய சிற்பம் தானே வந்து இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா யானையுடைய சிற்பம் வந்து வச்சுருக்காங்க. ஏன்டா யானையோட சிற்பம் வந்து சம்மந்தமே இல்லாமல் வச்சுருக்காங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எஸ், சம்மந்தம் வந்து இருக்குது. ஸோ ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த இந்திரனுடைய பொண்ணு தான் வந்து தெய்வ யானை. ஸோ அவங்க வந்து முருகருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கும் போது இந்திரன் வந்து அவருடைய ஐராவத யானையை வந்து முருகனுக்கு பரிசாக வந்து கொடுக்குறாரு. ஸோ அதனால தான் வந்து இங்கே அந்த யானையோடைய சிற்பம் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே வந்து யானை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சின்னதாக இருக்குது வெளியில். ஆனால் உள்ளே வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே வந்து இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரும் போதே வந்து பார்த்திங்கன்னா இங்கே விநாயகருக்கு வந்து ஒரு சின்னதாக ச சிலையை வந்து வச்சுருக்காங்க. எஸ், இப்போ நம்ம வந்து என்ட்ரு ஆயிடலாம் உள்ளே. ஸோ ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா முருகனுடைய சன்னதி தான். இங்கே பாருங்க, இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகனுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முருக சுவாமிநாதன் அழைக்கப்படுறாரு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சுவாமி வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருப்பார். ஸோ உட்பிரகாரத்தில் வந்து சுற்றி வரும்போது அருணகிரிநாதர் வந்து பாடிய பாடல்கள் எல்லாமே சுவரில் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. இது மட்டும் தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுதான் வந்து கிடையாது. அந்த குமாரஸ்தவம், கந்தசஷ்டி கவசம், நூற்றி எட்டு முருகை போற்றி, அதுக்கப்புறம் வந்து அறுபடை வீடுகளுக்கு தனித்தனியாக வந்து முருகன் பாடல்கள் அதெல்லாமே வந்து இந்த ஃபுல் அந்த சுவரில் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க ஃபுல்லாக. ஸோ உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த கோவிலுக்கு வந்து இந்த சுவரில் இருக்க எழு எழுதியிருக்கிறது எல்லாமே வந்து படிங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கணபதி, முருகன், சிவன், பார்வதி அவங்க எல்லாருமே வந்து நீங்கள் ஒரே இடத்துல வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த முருகன் கோவிலுக்கு அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் வந்து இருக்குது. ஸோ அந்த கோவிலில் வந்து பெருமாள், தாயார், அப்புறமா நரசிம்மர், ஹனுமான், ராமானுஜர் அவங்களுக்கு எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து சன்னதி வந்து இருக்குது. ஸோ இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோவிலுமே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்துச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இடும்பனுடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்தாச்சு. ஸோ இங்கே கீழே அடிவாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலைக்கு அடிவாரத்தில் வந்து முருகனுடைய அந்த உற்சவர் சன்னதி வந்து வச்சுருக்காங்க. அந்த உற்சவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு முகம் வந்து இருக்குது. நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். எஸ், இதுதான். ஸோ முருகருக்கு பக்கத்தில் வந்து வள்ளி தெய்வ யானை அவங்களுடைய அந்த உற்சவர் சன்னதியுமே வந்து வச்சுருக்காங்க. ரெண்டு மூணு பேருமே வந்து ஒன்றா நிற்கிற மாதிரி. இங்கே சுற்றி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா முருகரோட முருகருடைய ஆறு முகத்தையுமே நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். ஸோ அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையுமே வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். பாய்.